தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முதல்வருக்கு மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் வே ஈஸ்வரன் தலைமையில் PSG தொழில்நுட்ப கல்லூரி, CIT, PSG கலை அறிவியல் கல்லூரி ஆகிய கல்லூரிகளின் முன்பு மாணவ மாணவிகளிடம் துண்டறிக்கையை கொடுத்து முதல்வருக்கு மின்னஞ்சல் தொடர்ந்து அனுப்பப்பட்டது. துண்டறிக்கையில் உள்ள பார் கோடை ஸ்கேன் செய்தால் அனுப்ப வேண்டிய செய்தியும் முதல்வரின் மின்னஞ்சல் முகவரியும் ஒவ்வொருவரின் அலைபேசி எண்ணுக்கும் வந்துவிடும். பெயர் முகவரியை மட்டும் பதிவு செய்து மாணவ மாணவிகள் எளிதாக மின்னஞ்சல் அனுப்பினால் அதில், "தமிழக முதல்வர் அவர்களே, அரசு உதவி பெறும் கல்லூரி நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் தனியார் பல்கலை சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெறுக, சமூக நீதி காப்பீர்" என வாசகம் பதிவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூறிய வே ஈஸ்வரன், இதுவரை அரசு கவுன்சிலிங் மூலம் தொண்ணூறு சதவீத இடங்கள் தகுதியின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின்படி மிக குறைந்த கட்டணத்தில் சேர்க்கை நடைபெற்றது. ஆனால் இனிமேல் அந்த வாய்ப்புகள் அடியோடு பறிக்கப்படும் என்றார். இதுவரை தகுதியின் அடிப்படையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டால் ஒரு வருடத்திற்கான கல்வி கட்டணம் ஏழாயிரத்து ஐநூறு மட்டுமே. ஆனால் இனி இதை கனவிலும் மாணவர்கள் நினைத்து பார்க்க இயலாது என்றார். குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பணம் இருந்தால் மட்டுமே தகுதி இருந்தாலும் கூட இந்த கல்லூரிகளில் பொறியியல் படிப்பு படிக்க இயலும் என்றார். அதனால் தமிழ்நாடு அரசின் மக்கள் விரோத சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வைக்க ஒவ்வொருவரும் முதலமைச்சருக்கு மின்னஞ்சல் அனுப்புங்கள் என்று கோரிக்கையை மாணவர்களிடம் வைத்ததாக தெரிவித்தார். ஏழை எளிய மாணவர்களை பாதிக்கும் இந்த சட்டத்தை திரும்பப் பெறும் வரை தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெறும் என்றார்.